இலங்கை சிரிமாவோ பண்டாரநாயக்கா ஆலோசனை சாஸ்திர ஒப்பந்தப்படி இந்திய வம்சாவளி தமிழர்கள் இந்த சுள்ளியா பகுதியில் இருக்கிறார்கள். 1974இல் வந்த பெரும்பாலானவர்கள் மண் சார்ந்து வாழ்கின்றார்கள். உதாரணமாக தம்பி அவர்கள் இன்றைய தினம் இந்திய வம்சாவளி சேர்ந்த இலங்கை தமிழராக, இந்திய தமிழரான தம்பி அவர்கள் இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு சாதனை படைத்திருக்கிறார். கன்னடத்திலே கவிதை எழுதி இந்த மண் சார்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதற்கு அடையாளமாக இங்கே தம்பி இருக்கிறார்.
ಹೆಸರುಘಟ್ಟ ಕಾಲೇಜಿல் Indian Book of Record certificate கொடுத்து எனக்கு அவார்டு ஃபங்க்ஷனும் பண்ணாங்க. அதே மாதிரி நான் தமிழனா பிறந்து இந்த கர்நாடகத்தில் ஒரு ரொம்ப ஸ்டேஜில் கவிதை எழுதியிருக்கேன். அதே மாதிரி எனக்கு ரொம்ப அவார்ட் ஃபங்க்ஷனுங்களும் ஆயிருக்கு.
அதை வந்து கன்னடத்தில் எழுதியிருக்காரு அந்த கவிதை. அதான் இதுல மிகப்பெரிய சிறப்பு. இங்க வாழ்ந்து, இங்க வளர்ந்து, இந்த மண் சார்ந்து கன்னடத்தில பயின்று கன்னடத்திலே கவிதை எழுதி அதற்குரிய தகுதியை பெற்றிருக்கிறார் தம்பி அவர்கள் என்பதை நான் பெருமையோடு இங்க வந்து பதிவு செய்து அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். கிராம பஞ்சாயத்து தலைவர், அப்புறம் சொசைட்டி, என்ன சொசைட்டி பேரு?
கூட்டுறவு பேங்க்ல உறுப்பினராக இருந்திருக்கேன், தலைவராகவும்.
இந்த சுள்ளியா பகுதியிலே வாழ்கின்ற தமிழர்கள் இன்றைய தினம் பஞ்சாயத்தினுடைய சேர்மனாக இருக்கின்ற அம்மா அவர்களை உங்கள் முன்னால் அறிமுகப்படுத்துவதிலே நான் பெருமைப்படுகிறேன். அதே போல அவர் கூட்டுறவு வங்கியிலேயும் தன்னுடைய பணிகளை தொடர்ந்து நடத்தி இந்த மக்களுக்கு பணியாற்றி கொண்டு வருகிறார். அதை பற்றி அவரே கூறுவார். சொல்லுங்க.
என் பேரு சுமதி சக்திவேலு.
நானும் 87ல கல்யாணம் பண்ணிட்டு கர்நாடகாவுக்கு வந்து இலங்கை தமிழர்களுக்கு தான் கல்யாணம் பண்ணியிருக்கேன். அதில் வந்து நான் இங்கே பஞ்சாயத்து மெம்பராக 3 டர்மும் பஞ்சாயத்து மெம்பராக இருக்கேன். 3வது டர்மும் கிராம பஞ்சாயத்து தலைவியாக இருக்கேன். அது இடையில கூட்டுறவு பேங்க் இதில் உறுப்பினராக இருந்து அதில் உப தலைவராக இருந்திருக்கேன். இது வந்து என்னுடைய கடமையாக நினைச்சு தமிழ் இலங்கை வந்த மக்களுக்கு என்னுடைய பணியை தொடர்ந்து செய்து கொண்டு வருகிறேன்.
இந்திய வம்சாவளி தமிழரா இங்க குடியமர்த்தப்பட்டவர்கள் சுள்ளியாவில இங்கேயே இந்த மண் சார்ந்து வாழ்ந்தார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், இந்த மண்ணுக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு அடையாளமாக இந்த பகுதியிலே இந்த அமைப்பை நடத்தி கொண்டிருக்கின்ற திரு பெருமாள் அவர்களுடைய துணைவியார் அவர்கள் தமிழராக இருந்து, இந்திய வம்சாவளி தமிழராக இருந்து, இலங்கை தமிழராக இருந்து இங்கே கன்னடத்திலே படித்து கன்னடத்திலே வந்து இங்க வந்து இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்திலே கன்னடத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு ஆசிரியராக இருக்கிறார் என்று சொல்லும் பொழுது நான் பெருமையோடு அவரை உங்கள் முன்னால் அறிமுகப்படுத்த ஆசைப்படுகிறேன்.
என் பேர் பாரதி பெருமாள். பிறந்தது இலங்கை, வளர்ந்ததெல்லாம் இங்கே மங்களூர் டிஸ்ட்ரிக்ட்ல. படித்தது இங்கே தான். தமிழ் வந்து தாய் மொழிங்கிறதுனால வேண்டி வீட்டில் படித்தோம் நாங்கள். அதுக்கு தனியாக ஸ்கூலெல்லாம் இருக்கல, வீட்டில் படித்தோம். ஆனால் தாய்மொழியை விடக்கூடாது அப்படிங்கிறனால எழுத படிக்க எல்லாமே இருந்து இன்னைக்கு நாவல்ஸ் எல்லாம் படிக்கிற அளவுக்கு, ராமாயணம் மகாபாரதம் படிக்கிற அளவுக்கு வளர்ந்து வந்திருக்கிறோம்னா அது தாய்மொழியோட ஆர்வம். தமிழ் அதை விடக்கூடாது, அது எங்கள் உயிர் மூச்சு. அதனால மற்றபடி நாங்கள் கன்னடத்தை தான் படித்தோம். கன்னடம், இங்கிலீஷ், ஹிந்தி அந்த வழியில் படித்து இப்போ நான் diploma in electronics and communication படித்தேன். அதுக்கப்புறம் AMI computer science படித்தேன் நான். இப்போ இங்கே ஒரு எய்டட் பாலிடெக்னிக்ல வேலை பார்த்துட்டு இருக்கேன் நான். அதோட வந்து கர்நாடக சங்கீதத்தில் ரொம்ப ஆர்வம். அதனால கர்நாடக சங்கீதம் ஜூனியர் அதில் டிஸ்டிங்ஷன்ல பாஸ் ஆகினேன். சீனியர் அகைன் பண்ணி அதுலேயும் டிஸ்டிங்ஷன்ல பாஸ் ஆகி இப்போ வித்வத் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா பாட்டுக்கு அது ரொம்ப பிடிக்கும். சினிமா பாட்டு அதோட சேர்த்து இது கலாச்சாரம் சம்பந்தப்பட்டதுனால கர்நாடக சங்கீதத்தை கற்றுக்கிட்டோம். 2000ல இருந்து படிக்க தொடங்கியிருக்கேன், இன்னும் கற்றுக்கிட்டு இருக்கேன். இன்னும் ஒரு மாணவி தான் நான். என் பையனும் அதே மாதிரி கர்நாடக சங்கீதம் ஜூனியர் ஆச்சு, சீனியர் ஆச்சு, வித்வத் இப்போ ஸ்டில் is learning படிச்சுட்டு இருக்கான். நல்லா பாட தெரியும். அதே மாதிரி மேடையில கூட ஒரு சினிமா பாட்டெல்லாம் பாடுவான், கிட்டார் வாசிப்பான்.
தாயகம் திரும்பிய தமிழர். 1972 நாங்கள் இந்திய வம்சாவளியாக இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின்படி இந்த சுள்ளிய மகனாருக்கு வந்தோம். எங்கள் பெற்றோர்கள் வந்து கஷ்டமானவங்க ஃபேமிலியிலிருந்து வந்தாங்க. நாங்கள் வாழ்க்கையில பல போராட்டத்துக்கு பிறகு நான் வளர்ந்தா பத்தாது, என் சமுதாயம் வளரணுங்கிறதுக்காக தான் தமிழ் சங்கம் அதை பத்தி ஒரு 35 வருஷமா போராடணும். அதனால தமிழ் உலகத்துக்கு தாய்மொழி. அந்த தமிழ் தமிழ் கலாச்சாரம் கல்வி வளர்க்காக தான் ஒரு அறக்கட்டளை இன்னைக்கு நிறுவனம் பண்றோம். இதுக்கு எனக்கு உலகத்துல ஒரு 32 நாடுகளோட தலைவரோட தொடர்பு உண்டு நமக்கு. ஆண்டுதோறும் தமிழக அரசாங்கம் நடத்தும் உலக தமிழ் மாநாடு வேர்ல்டு தமிழ் டயாஸ்போராஸ்ல நான் கலந்துக்குவேன். அப்ப வர்ற எல்லா தலைவர்களும் நமக்கு தொடர்பா இருக்காங்க. நீங்க தமிழ் சங்கம் ஒரு அறக்கட்டளை நிறுவங்க பெருமாள், எங்களால முடிஞ்ச உதவி பண்றாங்க. எங்க மக்கள் நல்லா சிறப்பா இருக்கிறாங்க, கொஞ்சம் வருமானத்துக்கு இருக்கிறாங்க. அவங்களோட வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும், அவங்க குழந்தைங்க கல்வியில மேம்பட்டு வரணும். இதற்கு நமது தமிழ் கலாச்சாரம் என்னோட அடிப்படை நோக்கம். பெரிய தமிழ் குடும்பத்தை பாதுகாக்கிற பொறுப்பை நாங்க ஏத்துக்கிட்டு இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
சிறிமாவோ பண்டாரநாயக்கா லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் ஒப்பந்தப்படி இலங்கையிலிருந்து வந்த இந்தியா வம்சாவளியினர் பல்வேறு பகுதிகளிலே குடியமர்த்தப்பட்டார்கள். அப்படி குடியமர்த்தப்பட்ட பகுதிகளில் ஒன்று சுள்ளியா பகுதியும் ஒன்று. அந்த பகுதியிலே வாழுகின்ற அங்கே எப்படி தோட்ட தொழிலாளர்களாக இருந்தார்களோ அதே போல் இங்கேயும் தோட்ட தொழிலாளர்களாகவே வாழ்ந்து கொண்டு வருகிறார்கள். அப்படி வாழ்ந்து கொண்டு வருகின்ற அந்த தோட்ட தொழிலாளர்களுக்கு தொழிற்சங்க தலைவராக இருந்து அந்த தோட்ட தொழிலாளர்களுடைய நலம் வளம் பாதுகாக்க ஐயா சுப்பையா அவர்கள் அங்கிருந்து வந்த நாள் முதல் பல்லாண்டு காலமாக இலங்கை தமிழர்களுடைய வாழ்வுக்காக போராடி கொண்டிருக்கிறார். அவர் தங்களுடைய கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வார். அவரை அறிமுகப்படுத்துவதில் நான் பெருமை அடைகிறேன்.
வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதில் ஒரு தொழிற்சங்க தலைவராக நான் மிகவும் பெருமைப்படுகிறேன். சுள்ளியாவிலே கடந்த 50 வருட காலமாக தொழிற்சங்க தலைவராக என்னுடன் பணியாற்றி தற்செயலாக காலமான நண்பர் சந்திரலிங்கத்தை நினைவு கூர்ந்து நான் உங்கள் மத்தியிலே சுள்ளியாவுடைய தொழிலாளர்களுடைய நிலையை பற்றி எடுத்து உரைக்க, கருத்துக்களை பரிமாற்றிக்கொள்ள நான் நினைக்கிறேன். நாங்கள் 1974 சிரிமாவோ சாஸ்திரி ஒப்பந்தத்தின்படி சுள்ளியா புத்தூர் தாலுக்கிலே 934 குடும்பங்கள் இங்கே குடியமர்த்தப்பட்டன. குடியமர்த்தப்பட்ட குடும்பங்களில் பல குடும்பங்கள் இங்கே வாழ முடியாது என்ற எண்ணம் தோன்றியதன் காரணமாக அவர்களுக்கு விருப்பப்பட்ட இடங்களுக்கு இடம்பெயர்ந்துவிட்டனர். இருந்தாலும் சுமார் 800-850 குடும்பங்கள் இந்த மாநிலத்திலே இந்த மாநிலத்தை தனது சொந்த மாநிலமாக கருதி இந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய எல்லா உரிமைகளையும் பெறுவதற்கு நான் தொழிற்சங்க ரீதியாக நாங்கள் போராடி இருக்கிறோம். முதலாவதாக இங்கு வந்த தொழிலாளர்களுக்கு, குடும்பத்தினருக்கு ஒரு குடும்பத்தில் 2 நபருக்கு மாத்திரம்தான் அந்த வந்தபோது வேலை கிடைத்தது. இதனால் பட்ட துயரங்கள், பட்ட கஷ்டங்கள், எண்ணற்ற நிகழ்வுகள் நடந்து போன. இதனால் எனது நண்பர் சந்திரலிங்கமும் நானும் ஒன்று சேர்ந்து இந்த தொழிலாளர்களை இந்த அவல நிலையிலிருந்து பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக நிர்வாகத்துடனும் அரசாங்கத்தோட நீண்ட போராட்டத்திற்கு பின்னால் இங்கு பிறந்த, இங்கே கர்நாடகத்தில் பிறந்த பிள்ளைகளுக்கு இரண்டாவது வாரிசுகள் வேலை வாங்கி தரும் ஒரு ஒப்பந்தத்தை செய்து கொண்ட விளைவின் காரணமாக இன்று இங்கு நமது சகோதரர்கள் தலை நிமிர்ந்து வாழ முடிகிறது என்றால் அதை யாரும் மறுக்க முடியாது. இன்று சுள்ளியாவில் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் பிரச்சனைகளில் ஒன்று வீடு இல்லை. சொந்த வீடு இல்லாத காரணத்தினால் அரசாங்கம் நிர்ணயித்த வீட்டில் இருக்க வேண்டியிருக்கும். அவர்கள் வேலையிலிருந்து நிவர்த்தி ஆனவுடன் அவர்கள் காலி செய்ய வேண்டும் என்பது சட்டத்திலும் ஒரு பகுதி. ஆனால் எங்களுக்கு இடம் தருவரை நாங்கள் நிச்சயமாக இந்த வீட்டை காலி செய்ய மாட்டோம் என்று தொழிலாளர் நலக்கோட்டில் வழக்கு தொடர்ந்து அது இன்று கூட நிலைமை இருக்கின்றன. எங்களுடைய உறுதியான நிலைப்பாடு இந்த அரசாங்கம் இருக்கட்டும், எந்த அரசாங்கமா இருக்கட்டும், எங்களுக்கு தனி நிலம் ஒதுக்கும் வரை, தனி வீடு கட்டி கொடுக்கும் வரை நாங்களே வசிக்கும் வீட்டை விட்டு வெளியேறும் பேச்சுக்கு இடமில்லை.
பெற்ற தாயை மகமறந்தாலும், பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், கற்ற நெஞ்சகன் கலையை மறந்தாலும், கண்கள் நின்றிமைப்பதை மறந்தாலும், என்னுடைய தாய் தமிழை நான் மறவேன், மறவேன், மறவேன் என்று என்னுடைய நாவை அமைத்து தமிழ் கலாச்சாரம் மற்றும் கல்வி மேம்பாட்டு அறக்கட்டளை துவக்க விழாவிலே எனக்கு வாய்ப்பு வழங்கிய அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்து, குறிப்பாக என்னோடு தொடர்பு கொண்ட ஐயா பெருமாள் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து, வருகை நல்கியிருக்கின்ற தமிழ் உள்ளங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து, இந்த நிகழ்வுக்கு தலைமை தாங்குகின்ற ஐயா எல் முனீஸ்வரன் கணேசன் அவர்களுக்கும், அறக்கட்டளையை துவக்கி வைக்கின்ற ஐயா பி மகாலிங்கம் அவர்களுக்கும், தொழிலதிபராக இருக்கின்ற ஸ்ரீ ராம் அவர்களுக்கும், பெங்களூரை சார்ந்தவர்களுக்கும், டெலிகேட் உறுப்பினர்களாக இருக்கின்ற தங்கவேல், பெருமாள், மகேஸ்வரன், கணேஷ், பத்மநாபன், தியாகராஜன் போன்றவர்களுக்கும், தமிழ் பெருமக்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை சமர்ப்பித்து, நான் என்னுடைய நாவை அதிகமாக நீட்டாமல் சுருக்கமாகவே சுருட்டிக் கொள்ளலாம் என்று கருதுகின்றேன். இங்கே சுள்ளியா பகுதிக்கு நான் முதன்முறையாக வருகை தந்த நேரத்திலே பெங்களூரிலே கன்னட தமிழர் ஒற்றுமை மாநாடு நடைபெறுகிறது, நீங்கள் அனைவரும் வர வேண்டும் என்று கேட்ட நேரத்திலே எனக்கு கிடைத்த ஒரு பகீர் தகவல், இந்த மக்களுக்கு தமிழ்நாடு எங்கிருக்கின்றதே என்பது தெரியாது என்பதுதான். இந்த மக்கள் தமிழ்நாட்டோடு தொடர்பிலே இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான். இந்த மண் சார்ந்து மட்டும் இந்த மக்கள் வாழ்ந்து உயர்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பது மட்டும்தான். இப்படி கேள்விப்பட்ட நான் அதிர்ந்து போனேன். அதற்கு இங்கிருந்தும் எனக்கு பெருமாள் அவர்கள் தலைமையிலே பெருவாரியானவர்கள் கன்னட தமிழர் ஒற்றுமை மாநாட்டுக்கு கலந்து கொண்டார்கள். அதற்காக சுள்ளியாவை சேர்ந்த அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நேரத்திலே சுருக்கமாகத்தான் நான் பேச வந்திருக்கிறேன். அதை சுருக்கமாகவே சொல்லிவிடுகிறேன். 1820ஆம் ஆண்டும் 1840 ஆண்டு கால வாக்கில் தமிழர்கள் தமிழ்நாட்டில் நல்ல வளத்தோடும் வாழ்வோடும் தான் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அப்போது ஒரு சிறு பஞ்சம் ஏற்பட்ட நேரத்திலே பிரித்தானியர்கள் இலங்கையினுடைய தோட்ட தொழிலாளருக்கு இந்த இங்கிருக்கின்ற இந்திய வம்சாவளியினரை அழைத்து சென்றார்கள். அப்படி அழைத்து சென்றவர்கள் அங்கே கடும் துயரத்திலும் தொல்லையிலும் விஷக்கடிகளாலும் மிருகங்களாலும் தாக்கப்பட்டு அந்த மண்ணை வளர்த்தார்கள், இலங்கையை கொழிக்க வைத்தார்கள். ஆனால் பிரித்தானியர்கள் சென்ற பிறகு இந்தியர்களை திரும்ப அழைத்துக் கொள்ளுங்கள் என்று சிங்களவர்கள் கூறியதன் பேரில் 1964ஆம் ஆண்டு ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கா லால் பகதூர் சாஸ்திரியின் ஒப்பந்தப்படி 1969இலும் 1974இலும் தமிழர்கள் இங்கே இந்திய அரசாங்கத்தால் அழைத்துக் கொள்ளப்பட்டார்கள். அப்போது வந்த தமிழர்கள் எல்லாம் என்ன எண்ணினார்கள்? இந்த இந்திய அரசாங்கம் நமக்கு பாலாரையும் தேனாரையும் காட்டும் என்று கருதினார்கள். ஒன்றும் காட்டவில்லை. இந்த இந்தியாவை நம்பி அவர்கள் வந்தவர்கள் மீண்டும் தோட்ட தொழிலாளர்களாக அமர்த்தப்பட்டார்கள். அப்படி அமர்த்தப்பட்டவர்களுடைய வாழ்வியல் எந்த நிலையில் இருக்கின்றது என்பதை நான் சொல்லித்தான் உங்களுக்கு தெரிய வேண்டும் என்பதில்லை. ஏனென்றால் நீங்கள் சொல்லித்தான் எனக்கு தெரிய வேண்டுகின்ற கட்டாயத்திலே நான் இருக்கின்றேன். இங்கே ஒரு சிலரை சந்தித்த போது எனக்கு சொன்னார்கள், அதாவது ஆதார் கார்டு இருக்கிறது, வாக்குரிமை வழங்குகின்ற வாக்குச்சீட்டு இருக்கிறது, ஆனால் சிலருக்கு ரேஷன் கார்டு இல்லை. என்ன கொடுமை! ஆதார் கார்டு இருக்கிறது, வாக்குரிமை வழங்கக்கூடிய வாக்குச்சீட்டு தருகின்ற அந்த உரிமை இருக்கிறது, ஆனால் ரேஷன் கார்டு உரிமை சிலருக்கு இல்லை என்னும் போது அதை நீங்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து அதை செயல்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றீர்கள். நான் யாரையும் குறை சொல்ல இங்கு வரவில்லை. அதே போல இப்படி வந்த தமிழர்கள் எந்த நிலையிலே தள்ளப்பட்டிருக்கின்றார்கள்? இங்கே பலருக்கு பட்டாக்கள் இல்லாத நிலங்கள் இருக்கின்றது. இங்கே எல்லாம் நாம் கூட்டி கழிச்சு கணக்கு பார்க்கின்ற நேரத்திலே வட இந்தியாவிலே பாகிஸ்தானத்தில் இருந்து வந்த இந்தியா வம்சாவளியினரும் பங்களாதேசத்தில் இருந்து வந்த வங்காளிகளான இந்தியா வம்சாவளியினருக்கும் பெருவாரியான சலுகைகளை வழங்கிய இந்திய அரசாங்கம் தமிழர்களுக்கு அப்படி ஒரு சலுகையை வழங்கவே இல்லை என்பதுதான் கொடுமை, கொடுமை, கொடுமையிலும் கொடுமை. அண்மையிலே கூட உத்தரப்பிரதேச அரசாங்கம் 1975க்கு பிறகு வந்த இந்தியா வம்சாவளியினர்களான பாகிஸ்தானியருக்கும் பங்களாதேசத்தவர்களுக்கும் இந்திய வம்சாவளிகளுக்கு வந்தவர்களுக்கு 6 ஏக்கர் நிலத்தை ஒதுக்க வேண்டும் என்று இன்றைக்கு அங்கே தீர்மானம் போட்டிருக்கின்றார்கள். இங்கே என்ன தீர்மானம் போட்டிருக்கின்றார்கள்? எங்களுடைய வாழ்வுக்கும் வாழ்க்கைக்கும் வசதிக்கும். ஏன் இங்கே தான் உழைக்கின்றீர்கள்? நான் இங்கே தமிழ் கன்னட உறவை வளர்க்கத்தான் வந்திருக்கிறேன், பிரிவை வளர்க்க வரவில்லை. ஏனென்றால் இத்தனை ஆண்டு காலம் இந்த மண்ணிலே தான் நாம் சாப்பிட்டுக் கொண்டு வருகிறோம், இந்த மண்ணிலே தான் உழைத்துக் கொண்டு வருகிறோம், இந்த மக்களோடு தான் சேர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆக அந்த அடிப்படையிலே இந்த மக்களை நாம் முன்னெடுத்து செல்ல வேண்டிய கட்டாயமும் நமக்கு அனைவருக்கும் இருக்கின்றது. நாம் பிரிந்திருப்பதால் தான் இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு வந்த இந்தியா வம்சாவளி தமிழர்கள் ஓரிடத்தில் அமர்த்தப்படவில்லை. ஒரு பக்கம் கர்நாடகத்திலே சுள்ளிய என்றால் மறுபக்கம் கர்நாடகத்தின் இன்னொரு பகுதியான ராய்ச்சூர் பகுதியிலே, அதே போல கேரள பகுதியிலே, அதே போல பிற பிற பகுதிகளிலே தமிழர்கள் தென்னிந்தியாவிலே மட்டும் குடியமர்த்தப்பட்டார்கள். ஆனால் அவர்களுக்கு என்ன சலுகைகள் கிடைக்கின்றன? ஏன் அந்தமானுக்கு வந்த வங்காள தேசத்திலிருந்து வந்த இந்திய பிரஜைகளுக்கு அங்கே 6 ஏக்கர் நிலம் கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் பசுக்களையும் கொடுத்திருக்கின்றார்கள் அவர்கள் வாழ்வாதாரத்திற்கு. இங்கே என்ன கொடுத்திருக்கின்றார்கள்? சிலருக்கு மட்டும் சில 3 சென்ட்டுக்கான ஒரு இடங்களை கொடுத்திருக்கலாம், பலருக்கு அதுவும் கிடையாது, பலருக்கு எதுவுமே கிடையாது.
இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு சிலர் அரசு வேலைகள் சிலருக்கு கிடைத்திருக்கிறது. முதல் தலைமுறை கொடுத்தார்கள் 2 பேருக்கு, இரண்டாவது கட்டமாக இரண்டாவது தலைமுறை கொடுத்தார்கள். இன்று மூன்றாவது தலைமுறையாக அந்த 2 பேருக்கு கூட இன்றைக்கு வேலை வாய்ப்பில்லை என்று சொன்னால் இங்கே போவோம், இங்கே போவோம். இந்த மண்ணுக்காக உழைத்தவர்களே, இந்த மண்ணிலே தானே வாழ்கிறோம், இந்த மண்ணிலே தானே சாக போகிறோம், இந்த மண்ணிலே தானே இருக்க போகிறோம். ஏன் எங்களுக்கு இந்த ஓரத்தை என்று கேட்பதிலே என்ன தவறு? என்ன தவறு? ஆகவே ஒன்றை மட்டும் நான் அழுத்தம் திருத்தமாக சொல்லிக் கொள்கின்றேன். இப்படி தமிழர்களுக்கு தொடர்ந்து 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 தொல்லைகளை தராமல் தமிழர்களை நாம் எப்படி மற்றவர்களை அரவணைக்கின்றோமோ, மற்றவர்களுக்கு எப்படி நாம் உதவுகிறோமோ அப்படித்தான் நம்மவர்களையும் அவர்கள் அரவணைக்க வேண்டும். இங்கே அமர்ந்திருக்கின்ற ஐயா சிலருக்கு நான் ஒன்றை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். தாயகம் திரும்பியோராக கூட்டமைப்பு அமைத்து அவர்களுக்காக ஒத்துழைப்பை வழங்கிக் கொண்டு வந்திருக்கின்றீர்கள். நான் உங்களிடம் கேட்பதெல்லாம் என்ன என்று சொன்னால், இப்படி பரவலாக பிரிந்து கொண்டிருக்கின்ற தாயகம் திரும்பிய தமிழர்களை, தாயகத்து தமிழர்களை நாம் ஒன்றிணைத்து பிரதமர் மோடி அவர்களுக்கு நாம் ஒரு கோரிக்கை வைப்போம். ஏறத்தாழ இன்றைக்கு அங்கிருந்து வெளிவந்தவர்களில் 4 லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் தமிழர்கள். இன்றைக்கு அவர்கள் 30 லட்சத்துக்கு மேற்பட்ட தமிழர்கள் இன்றைக்கு இந்தியாவிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்திய குடியுரிமை பெற்ற தமிழ் வம்சாவளிகள். அவர்களுக்கு எப்படி உத்தரப்பிரதேசத்திலும் மற்ற இடங்களிலும் வேறு இந்திய வம்சாவளிகளுக்கு நீங்கள் சலுகைகள் வழங்குகின்றீர்களோ, அதே போல இலங்கையை சார்ந்த இந்திய வம்சாவளியான தமிழர்களுக்கும் நீங்கள் சலுகையை தர வேண்டும் என்று நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து மோடி அவர்களுக்கு குரல் கொடுப்போம். அந்த குரல் கொடுப்பதிலே இந்த குமார் உங்களோடு சேர்ந்து முழுமையாக முறையாக நிற்பான், நிற்பான், நிற்பான் என்பதை மட்டும் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். வாருங்கள், ஒன்று சேருவோம், ஒன்று சேர்ந்து குரல் கொடுப்போம். எங்கெல்லாம் தமிழர்கள் வாழ்கிறார்களோ அங்கெல்லாம் தமிழ் குரல் கொடுக்க நான் தயாராக இருக்கின்றேன். ஒவ்வொரு தமிழரும் தமிழ் உணர்வுகளை காத்து வைத்துக் கொண்டு அதே நேரத்திலே இந்த மண் சார்ந்து வாழ்ந்து, இந்த மக்களோடு வாழ்ந்து நாம் நம்முடைய உரிமைகளை பெற்றாக வேண்டும். யாரையும் பகைத்துக் கொண்டு வாழ வேண்டும் என்று சொல்லவில்லை, யாரிடமும் போராட வேண்டும் என்று சொல்லவில்லை. நம்முடைய உரிமைகளை, நம்முடைய சலுகைகளை ஒத்து போய் கேட்டு பெறுவோம் என்றுதான் சொல்லுகின்றேன். அந்த அடிப்படையிலே நாம் அனைவரும் இன்றைக்கு பரவலாக பிரிந்து கிடக்கின்ற தமிழர்களை எல்லாம், இந்த இந்தியா வம்சாவளி வந்த தமிழர்களை எல்லாம் ஒன்று சேர்த்து அங்கவர்களை சந்தித்து பேசி அவர்களெல்லாம் அழைத்து ஒரு குழுவாக அமைத்து நாம் பாரத பிரதமருக்கு கடிதம் எழுதி எங்களுக்கு அந்த சலுகையை தாருங்கள், கேட்டால் தான் கிடைக்கும், கேட்காவிட்டால் எதுவும் கிடைக்காது. ஆகவே நாம் அதை கேட்டுப் பெறுவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறுவோம் என்று சொல்லுகின்றேன். இங்கெல்லாம் கர்நாடக மாநிலத்திலே தமிழர்கள் வாழ்கிறார்களோ அங்கெல்லாம் என்னுடைய குரல் சாகும் வரை ஒலித்துக் கொண்டிருக்கும். அவர்களுக்காக சாகும் வரை அவர்களுக்காக
வாழ்க, வாழ்க, சாவேன் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்ச்சியிலே நான் கலந்து கொள்ளும் பொழுது கல்வி அறக்கட்டளை இங்கே தொடங்குவதாக இருந்தது. அதனால் என்னுடைய சிறு உதவியாக கல்வி அறக்கட்டளை துவக்குவதற்கு தாய்மொழி கூட்டமைப்பின் சார்பாக 21,000 ரூபாய் பெருமாள் அவர்களிடம் வழங்கி, இந்த கல்வியை நீங்கள் மென்மேலும் வளர்த்து, அதே நேரத்திலே தமிழ் கல்வியை மக்களுக்கு கற்றுத்தரவும் வேண்டும் என்று உங்களை பாதம் தொட்டு வேண்டிக் கொள்கின்றேன். அதே போல ஒரு அறக்கட்டளை நண்பர் இன்று சந்தித்தார். அவரும் தமிழை கற்றுக் கொடுப்பதாக அறிவித்திருக்கிறார். அவருக்கும் இந்த நேரத்தில் நன்றிகள் தெரிவித்துக் கொள்கிறேன்.